உடுமலை சின்னவீரம்பட்டியில் தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்க மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது.
முதல்வர் மருந்தகம், முதல்வரின் கனவு திட்டமான இந்த முதல்வர் மருந்தகத்தை சிறப்பாக கூட்டுறவுத்துறை செயல்படுத்தி வரும் நிலையில் மருந்தகங்களுக்கு தேவையான அனைத்து மருந்துகளும் இருப்பு இல்லாமல் வைத்துக்கொண்டு கூட்டுறவு சார்பதிவாளர்களை விற்பனையை அதிகரிக்க கூறுவது எந்த விதத்திலும் நியாயமில்லை. இருப்புகளை அதிகரித்து விட்டு கூட்டுறவு சார்பதிவாளருக்கு அழுத்தம் கொடுத்து விற்பனை அதிகரிக்க கூறுவதுதான் நியாயமான செயலாக இருக்கும். ஆகையால் முதலில் மருந்தகங்களுக்கான போதிய இருப்புகளை அதிகப்படுத்த வேண்டும் என்று இந்த செயற்குழு வாயிலாக தமிழக அரசுக்கு வேண்டுகிறோம். இன்னும் மற்றொன்று, பதிவாளரிடத்தில் அனைத்து நிலைகளிலும் பதவி உயர்வு வழங்கும் போது கவுன்சிலிங் அடிப்படையில், மற்ற துறைகளெல்லாம் கவுன்சிலிங் துறை அடிப்படையில் சிறப்பாக செயல்படுறாங்க. இங்கே கவுன்சிலிங் அடிப்படையில் நாங்கள் பலமுறை கோரிக்கை வைத்தோம். அந்த கவுன்சிலிங் நடைமுறை பின்பற்ற தயாராக இல்லை. இந்த செயற்குழு வாயிலாக கட்டாயம் அனைத்து நிலை பதவி உயர்வுகளுக்கும் கவுன்சிலிங் முறையில் பணி மாறுதல் ஆணை வழங்க வேண்டும், மண்டல ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என பதிவாளர் அவர்களை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு எல்லா அலுவலகத்திலையும் 5 மணிக்கு ஆய்வு கூட்டம் சொல்லி நோட்டீஸ் போட்டு ஆரம்பிக்கிறது 7 மணிக்கு ஆரம்பித்து 11 மணிக்கு முடிக்கிறது. துறையில் 60% மேலான பெண்கள் இருக்கும் நிலையில் 5 மணிக்கு ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிட்டு 7 மணிக்கு ஆய்வு கூட்டம் நடத்துகிற நடைமுறையை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்று பதிவாளர் அவர்கள் அனைத்து இணைப்பதிவாளருக்கும் தெரிவிக்க வேண்டும். ஒரு மாவட்டத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்தில் இணைப்பதிவாளர் அவர்கள் ஒருதலை பட்சமாக ஒரு பிரிவினையை ஏற்படுத்தும் விதமாக செயல்பட்டு அந்த மாவட்டத்தில் உள்ள தோழர்களிடையே ஒற்றுமையை குலைத்து வருகிறார். அது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியாச்சு. இன்னும் பதிவாளர்களிடத்திலிருந்து அவர் பணிமாறுதல் ஆணை செய்யப்படவில்லை. அவருடைய அராஜகம் இன்னும் போயிட்டே இருக்கு. இப்படி போனால் ஒரு சென்சிட்டிவ் மாவட்டமான ராமநாதபுரம் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிக்க போகும் அப்படின்றத நாங்கள் பலமுறை சொல்லிட்டோம். இன்னும் பதிவாளர் நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க. விரைந்து ராமநாதபுரம் மண்டல இணைப்பதிவாளரை உடனே பணியிட மாற்ற வேண்டும் என இந்த உடுமலைப்பேட்டை செயற்குழு வாயிலாக பதிவாளருக்கும் தமிழக அமைச்சருக்கும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் கேட்டுக்கொள்கிறோம்.